Harry Potter and the Cursed Child Act four scene eleven Godric's Hollow சர்ச்சில் நைன்டீன் எயிட்டி ஒனில் நடக்குது. Ron, Hermione, Draco, Scorpius, Albus இவங்க எல்லாருமே அந்த சர்ச்சோட விண்டோ பக்கத்தில் நின்று வெளியில் பார்த்துட்ருப்பாங்க. ஜின்னினால் அதை பார்க்கவே முடியல. ஜின்னி அங்கேருந்து ரொம்ப தூரமாக தள்ளி உட்காந்துருக்கும். ஆல்பஸ் அவனோட அம்மா இப்படி தனியாக உட்காந்துருக்கிறத நோட்டீஸ் பண்ணிட்டு ஜின்னி பக்கத்தில் போவான். அம்மா எல்லாம் ஓகேவாக தான் இருக்கும், எதுவும் தப்பாக நடக்காது அப்படின்னு ஆல்பஸ் ஜின்னி கிட்ட சொல்வான். எனக்கு தெரியும், அண்ட் அப்படி நடக்கணும்னு தான் நானும் விருப்பப்படுறேன். ஆனால் எனக்கு உங்கள் அப்பாவை அந்த மாதிரி பார்க்க சுத்தமாக விருப்பமே இல்லை. யார் மேலே நான் உயிரையே வச்சுருக்கேனோ அவர் இப்போது இந்த உலகத்திலே நான் வெறுக்கிற ஒருத்தவனாக மாறி அங்கே நின்றுட்டுருக்காரு அப்படின்னு ஜின்னி சொல்லும். ஆல்பஸ் இப்போது அவனோட அம்மா பக்கத்தில் உட்காருவான். எனக்கு அவளை பிடிச்சிருந்துச்சுமா, உங்களுக்கு தெரியுமா, எனக்கு அவளை ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு டெல்ஃபியை. ஆனால் அவள் வால்டமோட்டோட பொண்ணு அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். அவங்க அதிலலாம் வேறு லெவலில் இருப்பாங்க ஆல்பஸ், இந்த மாதிரி இன்னசென்ட் ஆனவங்களை அவங்களோட வலையில் விழ வைக்கிறதுல அப்படின்னு ஜின்னி சொல்லும். இது எல்லாமே என்னோட தப்பு தான் அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். ஜின்னி ஆல்பஸோட கையை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். உங்கள் அப்பா இது எல்லாத்துக்கும் காரணம் அவர் தான் நினைக்கிறாரு. பார்க்கவே ஃபன்னியாக இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் உண்மையாகவே ஸ்ட்ரேஞ்சான பேர் தான் அப்படின்னு ஜின்னி சொல்லும். அது அவ தான், அவள் அங்கே வந்துட்டா, அவள் அவரை பார்த்துட்டா அப்படின்னு இப்போ ஸ்கார்பியஸ் வந்து சொல்லிட்டு இருப்பான். எல்லாரும் பொசிஷனில் போய் நில்லுங்க, அண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹாரி அவளை அந்த பாயிண்ட்டுக்கு கூட்டிகிட்டு வர வரைக்கும் யாரும் உங்கள் பொசிஷன்லேருந்து வெளியில் வந்துடாதீங்க. நமக்கு ஒரே ஷாட்டு தான் இருக்குது, அதை நம்ம சொதப்பிடக்கூடாது அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். அங்கே எல்லாருமே வேக வேகமாக மூவ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஹெர்மாயினி கிரேஞ்சர் ஹெர்மாயினி கிரேஞ்சர் எனக்கு இங்கே பாஸ் மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு டிராக்கோ சொல்வானா. ஹெர்மாயினி திரும்பி டிராக்கோவை பார்க்கும். டிராக்கோ ஹெர்மாயினியை பார்த்து ஸ்மைல் பண்ணுவான். உண்மையை சொல்லணும்னா இதை நான் மைல்டாக என்ஜாய் தான் பண்ணுறேன் அப்படின்னு அவன் சொல்வானா. டிராக்கோ மால்ஃபாயையும் ஹெர்மாயினியையும் ஷிப் பண்ணுற எல்லாருக்குமே இப்போ ரொம்ப குஷியாக இருக்குமே. Okay, coming to the story. அப்பா அப்படின்னு ஸ்கார்பியஸ் இப்போ அங்கே கூப்பிட்டுட்டு இருப்பான். அவங்க எல்லாரும் வேக வேகமாக ஓடிட்டு இருப்பாங்களா. அங்கே இருக்கிற மிகப்பெரிய டோர்ஸ்க்கு பின்னாடி அவங்க எல்லாரும் மறைஞ்சு நிற்பாங்க. ஹாரி, வால்டமோட்டாக இருக்கிற ஹாரி சர்ச்சுக்குள்ளே திரும்ப வருவானா. அவன் அப்படியே ஸ்லோவாக நடந்து வந்துட்டு அந்த டோரை பார்த்து லைட்டாக திரும்பிட்டே பேசுவான். ஏதோ ஒரு சூனியக்காரியோ மந்திரவாதியோ என்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க, அண்ட் இதை நான் உங்களுக்கு அஷூர் பண்ணுறேன், கண்டிப்பாக அதை நீங்கள் ரெக்ரெட் பண்ணுவீங்க அப்படின்னு வால்டமோட்டாக இருக்கிற ஹாரி சொல்லிகிட்டு இருப்பான். டெல்ஃபி இப்போ அப்படியே ஹாரிக்கு பின்னாடி நடந்து வந்துட்டு இருக்கும். அவளோட வாழ்நாள் முழுக்க அவள் இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தா, அவங்க அப்பாவை பார்க்கணுன்னு. இந்த மொமெண்ட் அவளுக்கு வந்துருச்சு. லார்ட் வால்டமோட், நான் தான், நான் உங்களை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு டெல்ஃபி சொல்லும். நீ யாருன்னு எனக்கு தெரியாது, இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு வால்டமோட்டாக இருக்கிற ஹாரி சொல்வானா. டெல்ஃபி நல்லா டீப்பாக மூச்சை இழுத்து விடும். நான் உங்களோட பொண்ணு அப்படின்னு டெல்ஃபி சொல்லும். நீ என்னோட பொண்ணாக இருந்தால் எனக்கு உன்னை பற்றி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு வால்டமோட்டாக இருக்கிற ஹாரி சொல்வான். நான் ஃப்யூச்சர்லேருந்து வந்திருக்கேன், நான் பெலாட்ரிக்ஸ் லெஸ்ட்ரேஞ்ச் அண்டு உங்களோட குழந்த.
பேட்டில் ஆஃப் ஹாக்வர்ட்ஸ்க்கு முன்னாடி நான் மால்ஃபாய் மேனரில் பிறந்தேன். அந்த யுத்தத்தில் நீங்கள் தோக்க போகிறீங்க, நான் உங்களை காப்பாற்ற வந்திருக்கேன் அப்படின்னு டெல்ஃபி சொல்லும். வால்டமோட்டாக இருக்கிற ஹாரி அப்படியே திரும்பி டெல்ஃபியை பார்ப்பான். அப்படியே அவளோட கண்களை பார்ப்பான். பெலாட்ரிக்ஸோட லாயலான ஹஸ்பண்ட் ரொடால்ஃபஸ் லெஸ்ட்ரேஞ்ச் தான் அஸ்கபான்லேருந்து திரும்ப வெளியில் வந்தக்கப்புறம் நான் யாருன்ற விஷயத்த என்கிட்ட வந்து சொன்னார். அண்ட் நான் ஃபுல்ஃபில் பண்ண வேண்டிய அந்த ப்ராஃபஸி பற்றியும் என்கிட்ட வந்து சொன்னார். நான் உங்களோட பொண்ணு சார் அப்படின்னு டெல்ஃபி சொல்லும். பெலாட்ரிக்ஸை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அண்டு உன்னோட ஃபேஸ் பார்க்க கொஞ்சம் லைட்டாக அவளை மாதிரி தான் இருக்குது. ஆனால் நீ அவளோட பெஸ்ட்டாக இருக்கிற எதையுமே இன்ஹெரிட் பண்ணாத மாதிரி தான் இருக்குது. ப்ரூஃபே இல்லாமல் நான் எப்படி அப்படின்னு வால்டமோட் சொல்லிகிட்டு இருக்கும்போது, அதாவது வால்டமோட்டாக இருக்கிற ஹாரி சொல்லிகிட்டு இருக்கும்போது டெல்ஃபி டக்குன்னு பார்சல் டங்கில் பேச ஆரம்பிச்சிடும். ஹாரி இப்போது அரக்கத்தனமாக சிரிப்பான். இதுதான் உன்னோட ப்ரூஃபா அப்படின்னு அவன் கேட்பானா. டெல்ஃபி இப்போது எந்த ஒரு எஃபோர்ட்டுமே இல்லாமல் அப்படியே காற்றுல மேலே பறக்க ஆரம்பிச்சிடும். ஹாரி ஆச்சரியத்தில் ஒரு ஸ்டெப் அப்படியே பின்னாடி எடுத்து வச்சிருவான். தீய சக்திகளின் தலைவனோட ஆக்ரே நான் தான், அண்டு உங்களுக்கு சேவை செய்ய நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு டெல்ஃபி சொல்லும். ஹாரி இப்போ ஷாக் ஆகி இருக்கிறத வெளியில் காமிச்சுக்காம அவனை கட்டுப்படுத்திட்டு பேசுவான். நீ நீ ஏன் கிட்ட இருந்தா பறக்கிறத கற்றுக்கிட்ட அப்படின்னு அவன் கேட்பான். நீங்கள் செட் பண்ணியிருக்க பாத்தை நான் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு டெல்ஃபி சொல்லும். இது வரைக்கும் எனக்கு ஈக்குவலாக ஆக அட்டம் பண்ணுற எந்த ஒரு சூனியக்காரியவோ எந்த ஒரு மந்திரவாதியையோ நான் மீட் பண்ணதில்லை அப்படின்னு ஹாரி சொல்வானா. என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க, உங்கள் அளவுக்கு ஒருத்தி ஆகலாம் நான் கிளைம் பண்ணலை my Lord. ஆனால் என்னோட வாழ்க்கை முழுக்க நீங்கள் என்னை நினச்சி பெருமைப்படுறதுக்காக நான் டிவோட் பண்ணியிருக்கேன் உங்களோட மகளா அப்படின்னு டெல்ஃபி சொல்லும். நீ யாருன்றதை என்னால் பார்க்க முடியுது, நீ என்ன ஆவன்றதையும் என்னால் பார்க்க முடியுது மகளே அப்படின்னு ஹாரி சொல்வான். டெல்ஃபி வால்டமோட்டாக இருக்கிற ஹாரியை அவ்வளோ ஏக்கமாக பார்க்கும். அப்பா அப்படின்னு டெல்ஃபி கூப்பிடும். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து யாருமே அழிக்க முடியாத பவருக்கு போவோம் அப்படின்னு வால்டமோட்டாக இருக்கிற ஹாரி சொல்வான். அப்பா அப்படின்னு டெல்ஃபி திரும்ப கூப்பிட்டுட்டு இருக்குமா. இங்கே வா, இந்த வெளிச்சத்துக்கு வா, என் ரத்தம் என்ன உருவாக்கி இருக்குன்றதை நான் ஒழுங்காக பார்க்கணும் அப்படின்னு வால்டமோட்டாக இருக்கிற ஹாரி சொல்வான். உங்களோட மிஷன் ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக். ஹாரி பாட்டரை நீங்கள் அட்டாக் பண்ண போகிறது ஒரு மிகப்பெரிய தப்பு, அவன் உங்களை டெஸ்ட்ராய் பண்ணிடுவான் அப்படின்னு டெல்ஃபி சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போது வால்டமோட்டாக மாறி இருக்கிற ஹாரியோட கை உண்மையான ஹாரியோட கையாக அங்கே மாறிக்கிட்டு இருக்கும். அவன் அதை பார்த்து ஷாக் ஆயிடுவானா. வேகமாக அவனோட ஸ்லீவை நல்லா பிடிச்சி இழுத்து அவனோட கையை மறைச்சிக்கிட்டு இருப்பான். அவன் ஜஸ்ட்டு குழந்தை தான் அப்படின்னு இப்போ வால்டமோட்டாக இருக்கிற ஹாரி சொல்லிட்டு இருப்பானா வேக வேகமாக. அவன்கிட்ட அவங்க அம்மாவோட பாசம் இருக்குது. உங்களோட ஸ்பெல் அது ரீபவுண்ட் ஆயிரும், உங்களவே அது டெஸ்ட்ராய் பண்ணிடும், அது அவனை ரொம்ப பவர்ஃபுல்லாக ஆக்கிரும், உங்களை பலவீனமாக ஆக்கிரும். நீங்கள் ரெக்கவர் ஆவீங்க. ஆனால் அந்த அடுத்த பதினேழு வருஷத்துக்கு நீங்கள் அவனை அழிக்கிறதுலேயே ரொம்ப கன்சியூம்டாக இருப்பீங்க.
அந்த யுத்தத்தில் நீங்கள் தோத்தும் போவீங்க அப்படின்னு டெல்ஃபி சொல்லிட்டு இருக்குமா. வால்டமோட்டோட மண்டையில் அப்போது குட்டி குட்டியாக முடி வளர ஆரம்பிக்கும். அது ஹாரிக்கு நல்லாவே ஃபீல் பண்ண முடிஞ்சுது. அவன் அதை கவர் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருப்பான். அவன் தலையில் போட்டிருக்க ஹூடை நல்லா அதை வச்சு மறைச்சிக்கிட்டு இருப்பானா. அப்போ நான் அவனை அட்டாக் பண்ணலை, நீ சொல்கிறது சரிதான் அப்படின்னு ஹாரி சொல்வான். அப்பா அப்படின்னு டெல்ஃபி கூப்பிடும். ஏன்னா இப்போது வால்டமோட்டாக இருக்கிற ஹாரி அப்படியே சுருங்க ஆரம்பிச்சிருவான். அவன் இப்போ அப்படியே ஹாரி மாதிரி மாறிக்கிட்டு இருப்பான். டெல்ஃபிக்கு ஆப்போசிட் பக்கமாக அவன் திரும்பிடுவானா. அப்பா அப்படின்னு டெல்ஃபி திரும்பவும் கூப்பிடும். ஹாரி ரொம்ப டெஸ்பரேட்டாக இன்னும் வால்டமோட் மாதிரியே பேச ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பான். உன்னோட பிளான் கரெக்டாக தான் இருக்குது, நீ எனக்கு நல்லாவே சேவை செஞ்சுருக்க, இப்போ இந்த வெளிச்சத்தில் வந்து நில்லு, அப்போ தான் என்னால் உன்னை ஒழுங்காக பார்க்க முடியும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. பின்னாடி இருக்கிற கதவு லைட்டாக ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகுறத டெல்ஃபி நோட்டீஸ் பண்ணிடுமா. இப்போ வேக வேகமாக அது யோசிக்க ஆரம்பிக்கும். அதோட சந்தேகம் நல்லாவே வளர ஆரம்பிச்சிடும். அப்பா அப்படின்னு டெல்ஃபி திரும்பவும் கூப்பிட்டு வால்டமோட்டோட ஃபேஸை லைட்டாக வந்து பார்க்க ட்ரை பண்ணிட்டு இருக்குமா. அங்கே ஒரு நடனமே நடந்துக்கிட்டு இருக்கும். நீ லார்டு வால்டமோட் இல்லை அப்படின்னு அது இப்போ கத்தி வேகமாக அதோட மந்திரக்கோலை வெளியில் எடுத்து ஹாரியை பார்த்து இன்சென்டியோ அப்படின்னு போடுமா. ஹாரியும் அதே நேரத்தில் டெல்ஃபியை பார்த்து இன்சென்டியோ அப்படின்னு கத்துவான். அவங்க ரெண்டு பேரோட நெருப்பும் அப்படியே மீட் ஆகி அங்கே டொம்முன்னு பயங்கரமாக வெடிக்கும். ஆனால் அது வேறு லெவலில் இருக்கும். அந்த மிடில் ஆஃப் the ரூமில் அது பயங்கரமாக அங்கே வெடிக்கும். அதோட இன்னொன்று ஒரு கையை வச்சு அங்கே இருக்கிற ரெண்டு டோரை பார்த்து ஏதோ ஒரு மந்திரத்தை போடுமா. அவ்வளோதான், அந்த டோரை ஓப்பனே பண்ண முடியாது. வெளியிலேருந்து இவங்க எல்லாரும் அந்த டோரை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் ஓப்பன் பண்ண முடியாது. என்ன பாட்டர், உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ண ஜாயின் பண்ண வருவாங்கன்னு நினச்சியா அப்படின்னு டெல்ஃபி கத்தும். ஹாரி ஹாரி அப்படின்னு ஹெர்மோயினி அந்த இன்னொன்று ஒரு சைட்லேருந்து கத்திக்கிட்டு இருக்கும். அவ டோரை உங்கள் பக்கமாக இருந்து சீல் பண்ணிட்டா அப்படின்னு ஜின்னியும் கத்திட்டு இருக்கும். ஃபைன், நான் உன்னை தனியாகவே டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி டெல்ஃபியை அட்டாக் பண்ண போவானா. ஆனால் டெல்ஃபி அங்கே பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். ஹாரி கையில் இருக்கிற மந்திரக்கோல் அப்படியே பறந்து டெல்ஃபி பக்கமாக போயிடும். அவன் கையில் இப்போ மந்திரக்கோலே இருக்காது, டிசார்ம் ஆகி இருப்பான். அவன் ஹெல்ப்லெஸ்ஸாக அங்கே இருப்பான். எப்படி நீ எப்படி நீ யாரு அப்படின்னு ஹாரி இப்போ கத்துவான். நான் உன்னை ரொம்ப வருஷமாக வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்தேன் ஹாரி பாட்டர், எங்கள் அப்பாவை விட உன்னை பற்றி எனக்கு பெட்டராகவே தெரியும் அப்படின்னு டெல்ஃபி சொல்லும். என்னோட வீக்னஸஸ்லாம் என்னன்னு லேர்ன் பண்ணிட்டேன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு ஹாரி கேட்பானா. அவரளவுக்கு ஒர்த்தியாக நான் எல்லாத்தையுமே கற்று வச்சுருக்கேன். ஆமாம், அவரோட டைமில் அவர் மிகப்பெரிய சுப்ரீமான விசார்டாக இருந்தாலும் கண்டிப்பாக இப்போ அவர் என்னை நினச்சி ரொம்ப பெருமைப்படுவார். எக்ஸ்பல்சோ அப்படின்னு டெல்ஃபி இப்போது ஹாரியை பார்த்து கத்துமா. ஹாரி நின்றுட்டுருக்கிற அந்த தரை பயங்கரமாக வெடிக்கும். ஹாரி வேக வேகமாக பின்னாடி தவந்து போய் அங்கே அந்த பியூவாக இருக்கும்ல, அந்த சேர்ஸாக இருக்கும்ல, அதுக்கடியில் அப்படியே தவந்து தவந்து போக ஆரம்பிச்சிருவான். என்ன செய்யலான்னு ரேப்பிடாக யோசிச்சுட்டே அதுக்குள்ளே அப்படியே தவந்து போய்கிட்டு இருப்பானா. நீ என்கிட்ட இருந்து தவந்து ஓடிக்கிட்டு இருக்கியா ஹாரி பாட்டர், இந்த விசார்டிங் வேர்ல்டோட ஹீரோ நீ, ஆனால் எலி மாதிரி என்கிட்ட இருந்து ஓடிக்கிட்டு இருக்க, விங்காடியம் லெவியோசா அப்படின்னு டெல்ஃபி கத்தும். அந்த சர்ச்சில் இருக்கிற சேர் எல்லாமே அப்படியே மேலே காற்றுல பறக்கும். இங்கே கொஷின் என்னன்னா, என்னோட ஒர்த்தியான டைமை உன்னை கொலை பண்ணுறதுக்கு நான் ஸ்பெண்ட் பண்ணணுமான்னு தான் யோசிக்கிறேன். ஏன்னா என்னோட அப்பாவை போய் இப்போ நான் ஸ்டாப் பண்ணாலே நீ மொத்தமாக அழிஞ்சிருவ. ஸோ என்ன டிசைட் பண்ணலாம்? ஓ எனக்கு போர் அடிக்குது, நான் உன்னை கொலையே செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே பறந்துட்டுருக்கல அந்த சேரு, அதை பார்த்து அது வேகமாக அதோட மந்திரக்கோலை அசைக்குமா. அது டொம்முன்னு இப்போ அந்த ஃப்ளோரில் ஃபுல்லாக வந்து விழுக ஆரம்பிக்குமா. ஹாரி வேக வேகமாக அங்கேருந்து ஓடிக்கிட்டு இருப்பான். அப்போ ஆல்பஸ் எப்படியோ உள்ளே வந்துருவானா. அவங்க ரெண்டு பேருமே அதை நோட்டீஸ் பண்ண மாட்டாங்க. டெல்ஃபி இப்போ கரெக்டாக ஹாரியை பார்த்து அவாடா அப்படின்னு கத்த போகும். அப்பா அப்படின்னு ஆல்பஸ் பயங்கரமாக கத்துவான். ஆல்பஸ் நோ அப்படின்னு ஹாரியும் கத்துவான். ஓ உங்கள் ரெண்டு பேருமா, என்ன சாய்ஸை சூஸ் பண்ணலாம்? நான் ஃபஸ்ட்டு இந்த பையனை கொலை பண்ணுறேன், அஃபாடா கெட்டாவ்ரா அப்படின்னு டெல்ஃபி இப்போது ஆல்பஸை பார்த்து போட்டுரும். ஆனால் வேகமாக ஹாரி ஓடி வந்து ஆல்பஸ் அங்கேருந்து தூக்கி எரிஞ்சிருமா. அந்த இடமே இப்போ வெடிக்கும். நீ என்னை விட ஸ்ட்ராங் ஆனவன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு டெல்ஃபி கத்தும். இல்லை நான் அப்படி நினைக்கல அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. அவங்க ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து ஸ்பெல்ஸை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆல்பஸ் அங்கேருந்து வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருப்பான். ஆனால் நாங்கள் எல்லாருமே ஸ்ட்ராங் தான் அப்படின்னு ஹாரி சொல்வானா. ஏன்னா அங்கே ஆல்பஸ் அவனோட மந்திரக்கோலை வச்சு அந்த டோரை ஓப்பன் பண்ணிடுவான். அல்ஹோமோரா அல்ஹோமோரா அப்படின்னு போட்டு ஓப்பன் பண்ணிடுவான். யூசி நான் என்றைக்குமே தனியாக சண்டை போட்டதே கிடையாது, அண்டு நான் போடவும் மாட்டேன் அப்படின்னு ஹாரி சொல்வானா. ஹெர்மோயினி, ரான், ஜின்னி, டிராக்கோ எல்லாருமே அந்த டோர் வழியாக வேக வேகமாக உள்ளுக்குள்ளே வந்துட்டு இருப்பாங்க. டெல்ஃபியை பார்த்து பயங்கரமாக ஸ்பெல்ஸை போட்டுட்டே டெல்ஃபி அங்கே சரியாக அலறும். அவனால் இவங்க எல்லாருமே எதிர்த்து ஃபைட் பண்ண முடியல. பயங்கரமாக அங்கே டொம்மால் டுமில்னு சத்தம் கேட்கும். அவ்வளோதான், டெல்ஃபி அங்கே தடுமாறி அப்படியே கீழே தரையில் விழுந்துருமா. பிராச்சியா பிண்டோ அப்படின்னு ஹெர்மோயினி டெல்ஃபியை பார்த்து கத்தும். டெல்ஃபியோட உடம்பு ஃபுல்லுமே கட்டப்பட்டுரும். ஹாரி வேக வேகமாக டெல்ஃபி பக்கத்தில் ஓடுவான். அவனோட கண்ணு முழுக்க டெல்ஃபி மேலே தான் இருக்கும். எல்லாருமே பின்னாடி நின்றுட்டு இருப்பாங்க. ஆல்பஸ் நீ ஓகேவா அப்படின்னு ஹாரி கத்துவான். எஸ்பா நான் ஓகே தான் அப்படின்னு ஆல்பஸும் கத்துவான். ஹாரி டெல்ஃபி மேலேருந்து அவனோட கண்ணை எடுக்கவே மாட்டான். அவனுக்கு இன்னும் டெல்ஃபியை பார்க்கும்போது ரொம்பவே பயமாக இருக்கும். ஜின்னி அவனுக்கு ஏதாவது அடிபட்டிருக்கான்னு பாரு, அவன் சேஃபாக இருக்கானான்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு ஹாரி டெல்ஃபியை பார்த்துட்டே சொல்லிட்டு இருப்பானா. அவன் தான் இன்சிஸ்ட் பண்ணான். அவனால் மட்டும்தான் அந்த கிரேட் வழியாக உள்ளுக்குள்ளே வர முடிஞ்சுது. அவன் தான் அங்கே ரொம்ப குட்டியாக இருந்தான். நான் அவனை ஸ்டாப் பண்ண தான் ட்ரை பண்ணேன் அப்படின்னு ஜின்னி சொல்லிட்டு இருக்குமா.
அவன் ஓகேவா இருக்கானான்னு மட்டும் சொல்லு அப்படின்னு ஹாரி சொல்வான். பா நான் ஃபைன் தான் ப்ராமிஸ் அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். எவ்வளவோ பேர் என்னை ஹர்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க, ஆனால் என்னோட பையனை உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்துச்சுன்னா என்னோட பையனை ஹர்ட் பண்ணுவ அப்படின்னு ஹாரி டெல்ஃபியை பார்த்து கத்துவான். எனக்கு எங்கள் அப்பாவை பற்றி தெரியணும், எனக்கு அது மட்டும்தான் வேணும் அப்படின்னு டெல்ஃபி சொல்லுமா. இந்த வார்த்தையை கேட்ட உடனே ஹாரிக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். உன்னோட வாழ்க்கையை நீ மாற்ற முடியாது, நீ எப்பவும் அனாதையாக தான் இருப்ப, அது நம்மளை விட்டு போகவே போகாது அப்படின்னு ஹாரி சொல்வான். ஜஸ்ட் ஒரு தடவை அவரை நான் பார்த்துக்கிறேன், அவரை என்னை பார்க்க விடு அப்படின்னு டெல்ஃபி சொல்லும். என்னால் முடியாது, நான் விட மாட்டேன் அப்படின்னு ஹாரி சொல்வான். அப்போது என்னை கொன்று அப்படின்னு டெல்ஃபி ரொம்பவே பாவமாக கேட்கும். ஹாரி அப்படியே யோசிப்பான். என்னால் என்னால் அதையும் பண்ண முடியாது அப்படின்னு ஹாரி சொல்வான். என்னது அப்பா, அவ ரொம்ப ஆபத்தானவ அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். நோ ஆல்பஸ் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஆனால் அவள் ஒரு கொலைகாரி, அவள் கொலை பண்ணதை நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பானா. ஹாரி வேகமாக திரும்பி அவனோட பையனை பார்ப்பான். அப்படியே ஜின்னியையும் பார்ப்பான். ஆமாம் ஆல்பஸ், அவள் ஒரு கொலைகாரி தான், ஆனால் நம்ம அப்படி கிடையாது அப்படின்னு ஹாரி சொல்வான். நம்ம அவங்கள விட பெட்டராக நடந்துக்கணும் அப்படின்னு ஹெர்மோயினியும் சொல்லும். யா, அது ஒரு மாதிரி எரிச்சலாக தான் இருக்கும், ஆனால் நாங்கள் அதை தான் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு ரானும் சொல்வான். என்னோட மைண்டை எடுத்துருங்க, என்னோட மெமரியை எடுத்துருங்க, நான் யாருன்றதை என்னை மறக்க வைங்க அப்படின்னு டெல்ஃபி சொல்லிட்டு இருக்குமா. நோ, ஃபர்ஸ்ட் உன்னை நாங்கள் நம்மளோட டைமுக்கு கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு ரான் சொல்வான். தென் நீ அஸ்கபானுக்கு போகணும், உன்னோட அம்மா மாதிரி அப்படின்னு ஹெர்மோயினி சொல்லும். அங்கே தான் நீ அழுகி சாவ அப்படின்னு டிராக்கோவும் சொல்வான். ஹாரிக்கு அப்போ ஒரு சத்தம் கேட்கும், இஸ்ஸு இஸ்ஸுன்னு ஒரு சத்தம் கேட்கும். அண்ட் then மரணத்தோட சத்தம் கேட்கும். இது வரைக்கும் அந்த சத்தத்தை யாருமே கேட்டதே கிடையாது. ஹாரி பாட்டர் அப்படின்னு பயங்கரமாக இப்போ அங்கே சத்தம் கேட்கும். என்னது அது அப்படின்னு ஸ்கார்பியஸ் கத்துவான். நோ நோ இல்லை அப்படின்னு ஹாரியும் கத்திட்டு இருப்பான். என்ன நடக்குது அப்படின்னு ஆல்பஸும் கத்துவான். voldemort அப்படின்னு ரான் கத்துவான். அப்பா அப்படின்னு டெல்ஃபி கத்தும். இப்போவா இங்கேயா அப்படின்னு ஹெர்மாயினி கத்தும். அப்பா அப்படின்னு டெல்ஃபி திரும்ப பயங்கரமாக கத்தும். சைலன்ஷியோ அப்படின்னு டிராக்கோ டெல்ஃபியை பார்த்து மந்திரத்தை போடுவானா. டெல்ஃபியோட வாய் அப்படியே க்ளோஸ் ஆயிரும். விங்காடியம் லெவியோசா அப்படின்னு கத்துவான் டிராக்கோ டெல்ஃபியை பார்த்து. டெல்ஃபி அப்படியே காற்றுல மேலே பறந்துரும். அவன் வந்துக்கிட்டு இருக்கான், அவன் இங்கே வந்துக்கிட்டு இருக்கான் இப்போ அப்படின்னு ஹாரி சொல்வான். voldemort அந்த இடத்துக்கு மரணத்தை கையோட கூட்டிகிட்டு வர்றது இவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சுது. இதோட act four scene eleven Godric's ஹாலோவில் சர்ச்சில் நடந்த சீன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அப்படியே ஆக்ட் ஃபோர் சீன் டுவெல்லுக்கு போகலாம். இந்த சீனும் காட்ரிக்ஸ் ஹாலோவில் நைன்டீன் எயிட்டி ஒனில் நடக்குது. voldemort எங்கள் அம்மாவையும் எங்கள் அப்பாவையும் கொல்ல போகிறான். அண்ட் இங்கே என்னால் எதுவுமே பண்ண முடியாது, என்னால் அவனை ஸ்டாப்பே பண்ண முடியாது அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். அது உண்மை இல்லை அப்படின்னு டிராக்கோ சொல்வான். அப்பா இப்போ அதுக்கான நேரம் இல்லை அப்படின்னு ஸ்கார்பியோ சொல்லிட்டு இருக்கும் போதே ஒரு விஷயத்தை உங்களால் பண்ண முடியும் அவனை ஸ்டாப் பண்ணுறதுக்கு, ஆனால் நீங்கள் அதை பண்ண மாட்டீங்க அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். ஜின்னி வேகமாக வந்து ஹாரியோட கையை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். நீ இதை பார்க்கணுன்ற அவசியம் இல்லை ஹாரி, நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு ஜின்னி சொல்லும்.
நான் இதை நடக்க விட்டுட்ருக்கேன், அஃப்கோர்ஸ் இதை நான் பார்த்து தானே ஆகணும் அப்படின்னு ஹாரி சொல்வான். அப்போது நாங்கள் எல்லாருமே இதுக்கு விட்னஸாக இருக்கோம் அப்படின்னு ஹெர்மாயினியும் சொல்லும். நம்ம எல்லாருமே அதை பார்ப்போம் அப்படின்னு ரானும் சொல்வான். அங்கேருந்து ஒரு மாதிரி அன்ஃபெமிலியரான வாய்ஸஸ் நிறையா வந்துட்டுருக்கும். ஜேம்ஸ் தூரத்துலேருந்து கத்துறது, லில்லி ஹாரியை தூக்கிட்டு இங்கேருந்து போ, அவன் இங்கே வந்துட்டான், போ ஓடு, நான் அவனை ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு ஜேம்ஸ் கத்திட்டு இருப்பாரா. அங்கே பயங்கரமாக வெடிக்கிற சத்தம் கேட்கும். அண்ட் then ரொம்ப ரொம்ப கொடூரமான சிரிக்கிற சத்தமும் கேட்கும். ஒழுங்கா இங்கேருந்து போயிரு, ஒழுங்கா இங்கேருந்து போ அப்படின்னு ஜேம்ஸ் கத்துவாரு. அவ்வாடா கெடாவ்ரா அப்படின்னு voldemort ஜேம்ஸை பார்த்து அந்த சாபத்தை போட்டுருவான். அந்த இடம் ஃபுல்லாக பச்சை கலரில் வெளிச்சம் பயங்கரமாக வீசும். ஹாரி அதை பார்த்த உடனே அப்படியே துடிப்பான். ஆல்பஸ் வந்து ஹாரியோட கையை பிடிப்பானா, ஹாரி ஆல்பஸோட கையை நல்லா டைட்டாக பிடிச்சிப்பான். இப்போது அவனுக்கு அதுதான் ரொம்ப தேவையாக இருந்தது. அவர்னால முடிஞ்ச எல்லாத்தையுமே அவர் பண்ணியிருக்காருப்பா தாத்தா அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். ஜின்னி ஹாரியோட இன்னொன்று ஒரு கையை பிடிச்சிக்கும். அவங்க ரெண்டு பேருமே ஜின்னியும் ஆல்பஸும் ஹாரியை அப்படியே கீழே விழுந்துடாம நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு நின்றுட்டுருப்பாங்க. அது எங்கள் அம்மா, அந்த ஜன்னலில் பாருங்க, என்னால் எங்கள் அம்மாவை பார்க்க முடியுது, அவங்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படின்னு ஹாரி சொல்வான். லில்லி இருக்கிற அந்த ரூமோட டோர் பயங்கரமாக அடிக்கிற சத்தம் கேட்கும். அண்ட் then அந்த டோர் அப்படியே வெடிச்சிரும். ஹாரியை விட்டுரு, ஹாரி வேண்டாம், ப்ளீஸ் ஹாரியை விட்டுரு அப்படின்னு லில்லி அங்கேருந்து பயங்கரமாக கத்துவாங்க. ஒழுங்கா விலகிப்போ முட்டாள் பெண்ணே, ஒழுங்கா விலகிப்போ இப்போவே அப்படின்னு voldemort கத்துவான். ப்ளீஸ் ஹாரி எதுவும் பண்ணிடாத, அவனுக்கு பதிலாக நீ என்ன எடுத்துக்கோ, என்ன அவனுக்கு பதிலாக கொல்லு அப்படின்னு லில்லி பயங்கரமாக கெஞ்சுவாங்க. இதுதான் என்னோட லாஸ்ட் வார்னிங் அப்படின்னு voldemort கத்துவான். ப்ளீஸ் ஹாரியை வேண்டாம் விட்டுரு, ப்ளீஸ் கருணக்காமி, தயவு செஞ்சு கெஞ்சி கேட்குறேன் கருணக்காமி, என்னோட பையனை விட்டுரு, நான் நீ என்ன கேட்டாலும் பண்ணுறேன் அப்படின்னு லில்லி கத்துவாங்க. அவ்வாடா கெட்டாவரா அப்படின்னு voldemort ஹாரியை பார்த்து போடுவானா. ஹாரியோட பாடிக்குள்ளே அப்படியே மின்னல் பாஸ் ஆகுற மாதிரி இருக்கும். ஹாரி அப்படியே கீழே அந்த ஃப்ளோரில் விழுந்துருவான். அங்கே ஏதோ பயங்கரமாக சுருங்குற மாதிரி அவ்வளோ அலறல் சத்தம் கேட்கும். அந்த இடம் முழுக்க பயங்கரமாக அந்த அலறல் சத்தம் கேட்கும். அதை இவங்க எல்லாருமே நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. ஒன்ஸ் அங்கே என்ன இருந்துச்சோ அது இப்போ அங்கே இல்லை. இப்போ அந்த இடமே மாற ஆரம்பிச்சிரும். இவங்க எல்லாருமே அப்படியே ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. இதோட act four scene twelve Godric's Hollow கிராமத்தில் நைன்டீன் எயிட்டி ஒனில் நடந்த சீன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அப்படியே ஆக்ட் ஃபோர் சீன் தேர்ட்டீனுக்கு போகலாம். காட்ரிக் ஹாலோ வில்லேஜில் ஜேம்ஸ் அண்ட் லில்லி பாட்டர் வீட்டுக்குள்ளே இந்த சீன் நடக்குது நைன்டீன் எயிட்டி ஒனில். ரொம்ப ரொம்ப கொடூரமான அட்டாக் நடந்த ஜேம்ஸ் அண்ட் லில்லி பாட்டரோட வீடு. ஹேக்ரிட் அதுக்குள்ளே நடந்து வருவார். ஜேம்ஸ் அப்படின்னு ஹேக்ரிட் கூப்பிட்டுட்டே உள்ளே வருவார். லில்லி ஜேம்ஸ் அப்படின்னு அவர் கூப்பிட்டுட்டே வருவார். அப்படியே ஸ்லோவாக நடந்து போவார். அவர்னால அங்கே இருக்கிறதெல்லாம் பார்க்கவே முடியல. ரொம்ப ரொம்ப அவருக்கு கஷ்டமாக இருக்கும். தென் அங்கே கிடக்கிற ஜேம்ஸ் அண்ட் லில்லியோட பாடி அவர் பார்த்துருவார். ஓ நோ, Oh no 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 அப்படின்னு அவர் பயங்கரமாக கத்துவார். அவங்க என்கிட்ட சொன்னாங்க, ஆனால் என்னால் அதை நம்பவே முடியல. இங்கே அந்த மாதிரி நடந்திருக்காதுன்ற நம்பிக்கையில் தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரோட பாடியையும் பார்த்து நல்லா பவ் பண்ணி நல்லா தலை வணங்கி அவங்கள பார்த்து ஏதோ ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் அவர் மட்டர் பண்ணுவார். ஏதோ அவர் வாய்க்குள்ளேயே சொல்லுவார். தென் அவரோட பாக்கெட்குள்ளேருந்து நல்லா ஒரு மாதிரி கசங்கி போயிருக்கிற ஃப்ளார்ஸ் இருக்கும்ல, பூக்கள், அதை வெளியில் எடுத்து அவங்க முன்னாடி அவர் அதை வைப்பார், அந்த தரையில் வைப்பார். I'm sorry, அவங்க என்கிட்ட சொன்னாங்க, அவர் என்கிட்ட சொன்னார், டம்பிள்டோர் என்கிட்ட சொன்னார், அந்த மகிள்ஸ்லாம் இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க உங்களை பார்க்குறதுக்கு, ஏதோ கையில் வீசுகிற ஒளியை வச்சுட்டு லைட்டை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி மிகப்பெரிய உருவத்தில் இருக்கிற என்ன அவங்க யாரும் இங்கே பாத்திரக்கூடாதுல அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமாக அவங்கள பார்த்து அழுக ஆரம்பிச்சிடுவார். உங்களை இங்கே விட்டுட்டு போக எனக்கு மனசே இல்லை, ஆனால் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களை யாருமே மறக்க மாட்டாங்க, நான் மறக்க மாட்டேன், நம்ம ஆட்கள் யாருமே உங்களை மறக்க மாட்டாங்க அப்படின்னு ஹேக்ரிட் அவங்கள பார்த்து சொல்லிட்டு இருப்பாரா. அப்போது ஒரு குழந்தை மூக்கு உரிகிற சத்தம் ஹேக்ரிடுக்கு கேட்கும். ஹேக்ரிட் அதை பார்த்து திரும்பி அந்த குழந்தை பக்கத்தில் ரொம்ப இன்டென்ஸாக இப்போ நடந்து போவார். அந்த கிரிப்பில், அந்த பேபி கிரிப் இருக்கும்ல, அதுக்குள்ளே இருக்கிற அந்த குழந்தைய அவர் குனிஞ்சு பார்ப்பாரு. அந்த அழகான குழந்தையோட முகத்துல இருந்து பிரகாசமான ஒளி வீசிட்டு இருக்கும். வெல் ஹலோ, நீ தானே ஹாரி? ஹலோ ஹாரி பாட்டர், நான் தான் ரூபியஸ் ஹேக்ரிட். அண்ட் உனக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி, நான் எப்போவுமே உன்னோட ஃப்ரெண்டாக தான் இருக்க போகிறேன். காஸ் இனி எல்லாமே ரொம்ப டஃப்பாக இருக்கும், உனக்கு இன்னும் அது தெரியாது, அண்ட் உனக்கு கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் தேவை. ஸோ இப்போது பெட்டர் நீ என் கூட வந்துடுறியா அப்படின்னு ரூபியஸ் ஹேக்ரிட் கேட்பாரு அந்த அழகான குழந்தைய பார்த்து. மகிள்ஸ் கையில் டார்ச் லைட்டை எடுத்துகிட்டு இந்த வீட்டை பார்த்து வந்துட்டுருப்பாங்களா, அந்த லைட்டு வெளிச்சம் உள்ள வரையும் வீசிட்டு இருக்குமா. ஹேக்ரிட் அப்படியே ஹாரி அவரோட கையில் தூக்கிடுவார். அண்ட் then திரும்பி ஜேம்ஸையும் லில்லியையும் அவர் பார்க்க மாட்டார். அவருக்கு பார்க்க சுத்தமாக மனசில் தைரியமே இல்லை. அவர் அங்கேருந்து அந்த வீட்டிலேருந்து கிளம்பி போயிடுவார்.
இதோட act four scene thirteen Godric's ஹாலோவில் James and lily பாட்டரோட வீட்டுக்குள்ளே நடந்த சீன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இன்னும் இந்த புக்கில் ஒரே ஒரு வீடியோ தாங்க இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. உங்கள் எல்லாரையும் சீன் ஃபோர்டீன் அண்ட் ஃபிஃப்டீனில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.